ஹாய் ஹாய் வணக்கம். Lovely Chef உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறது என்னென்னா, கிராமத்து இலை கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். வீட்டில் நான் வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பூவரச இலை கொழுக்கட்டை பார்க்க பண்ண போகிறோம். இந்த இலையிலேருந்து கிராமத்தில் வந்து அப்போனா என்ன பண்ணுவாங்க, இந்த இலையில வச்சு தான் உள்ள கொழுக்கட்டையை வச்சு ஸ்டஃப் பண்ணி பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்டி. இப்போ தேங்காய் நம்ம திருவணும், திருவல் திருவணும். அதனால் தேங்காய் உடைச்சிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு ரெண்டு தேங்காய் வச்சுக்கலாம், போதும். இப்போ அதுக்கு தேங்காய் திருவணும் பாருங்கள். இப்போ தேங்காய் திருவிக்கலாம். ஏன்னா இது மாதிரி திருவி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா பூ பூவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தேங்காய் இதில் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். மெயினாக பூர்ணம் ரெடி பண்ணுவாங்க, டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், அப்படியே சூப்பராக பூ பூவாக வருது பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கவங்களுக்கு சில பேர்த்துக்கு தேங்காய் எப்படி திருவணுன்னே தெரியாது. சூப்பராக வருது, அழகாக இருக்குது. இது ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. அப்படியே எவ்வளோ நைஸாக நுணுக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக நுணுக்கிக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். அது ஸ்டஃப் பண்ணுறதுக்கு, அது கொழுக்கட்டையை வச்சு அமுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எவ்வளோ நுணுக்க முடியுமோ நுணுக்கணும். அப்படியே நல்லா பாருங்கள், வெல்லத்தை இடித்தாச்சு. இப்போ ப இடித்தோன்னா இது மாதிரி இருக்கணும். ஏன்னா அதில் இது இதில் மெல்ட் ஆகும், மெல்ட்டாக நல்லா சூப்பராக டேஸ்ட்டு. இந்த பதத்துக்கு இடிச்சுக்கணும், சரிங்களா? போதும், வெள்ளை வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எள்ளு வந்து வறுத்துட்டோம். இது வந்து ஒரு ஏழு ஸ்பூன்லேருந்து எட்டு ஸ்பூன் இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்துருக்கு. ஏன்னா வெறும் இது எள்ளா போடக்கூடாது, வறுத்து போட்டால் தான் அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் லைட்டாக வறுத்து போட்டு பண்ணுங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இடித்து வச்சுருக்க பொட்டுக்கடலை அதில் போட்டு ஒன்றா போட்டு லைட்டாக இடிக்க போகிறோம். லைட்டாக இடித்தா போதும், ரொம்ப போட்டு இடிக்க வேணாம், மாவு பவுட்ரு மாதிரி வேணாம். லைட்டாக அப்படி இடித்து பண்ணால் போதும். இப்போ ஒன்றா போட்டு இடிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை இடிச்சுக்குவோம். நல்லா உரலில் போட்டு இடிச்சுக்குவோம். ஏன்னா இது நம்ம வந்து வயக்காட்டில் இதில் வந்து பண்ண நேச்சரெல்லாம் பண்ணுறதுக்காக இப்போ பொட்டுக்கடலை வந்து உரல் இருக்குது. இப்போ பொட்டுக்கடலையை இதிலேயே போட்டு இடிச்சுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை இடிச்சாச்சு பாருங்கள். அந்த ரவை பதத்துக்கு இல்லைன்னா ரவையோட இன்னும் கொஞ்சம் கூட நேரம் நேரம்னு வச்சுக்கலாம். ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது, போதும். இப்போ நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இப்போ போட்டு இடிக்கலாம். தனியாக இடித்தாலும் சரி, ஒன்றா போட்டு இடித்தாலும் சரி. இப்போ அப்படியே இடிக்கலாம், ஒன்றும் பாதியாக இடிச்சிடலாம். அந்த இல்லை வெறும் ஏலக்காய் மட்டும் போட்டு இடித்தா சரியாக இடி இடிபடாது. அதனால் கொஞ்சோண்டு சர்க்கரை சர்க்கரையும் போட்டு ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டு இடிக்க போகிறேன். ஏன்னா ஏலக்காய் போட்டு பண்ணால் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஆறு ஏலக்காய் கொஞ்சம் சீனி போட்டு நல்லா இடிக்கலாம். இது பவுட்ரு மாதிரி அடிச்சுக்குவோம். ஏன்னா இது ரொம்ப இதில் வய வயல் காட்டில் பண்ணுறோம். அதனால் நான் உரலுக்கு கொண்டுட்டு வந்து இடித்து பண்ணலாம். நேச்சுரலாக பண்ணணுக்காக பண்ணுறேன். இப்போ இடித்து வச்ச வெல்லம் இருக்குல்ல, அந்த வெல்லத்தில் வந்து இடித்து வச்ச பொட்டுக்கடலை, வெள்ளை எள்ளு இதை போட்டுடலாம். இப்போ வந்து நான் எவ்வளோ பொட்டுக்கடலை எவ்வளோ போட்டேன்னா ஒரு ஐம்பது இருக்கும், ஐம்பதுலேருந்து ஒரு நாற்பது கிராம் இருக்கும். அது போட்டேன். ஒரு ஒன்றரை மூடி தேங்காய் இதை போட்டுடலாம். இது இப்போ வந்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுறோம். அப்புறம் இடித்து வச்ச சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டுடலாம். இதை ஒன்றா போட்டு அப்படியே பூர்ணம் மிக்ஸ் பண்ணால் அதை ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். நான் அந்த பூர்ணம் இது ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எப்படின்னா இந்த வில்லேஜில் வந்து இந்த பூசுர இலத்தையோட வச்சு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பூசுர இலம் அந்த ஸ்டீம் ஆனது அதுமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மண்மனம் மாறாத ச இதுன்னு சொல்லுவாங்களே, அதனால் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறேன்னு என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த பூசுர இலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையில ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் ஆயிடுச்சு, போதும். இப்போ அரை கிலோ பச்சரிசி மாவு சலிக்கல, ஏன்னா மேக்ஸிமம் ஒரு மாதிரி உங்களுக்கு தான் சலிச்சு போட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன சின்ன வண்டுங்க இருக்கும், அதனால் பச்சரிசி மாவை சலிச்சு போட்டு யூஸ் பண்ணுங்கள். இது இப்போ கொஞ்சம் ஹாட் வாட்ரு தண்ணி சுடு தண்ணியை ஊற்றலாம். அது கொதிக்க வச்ச சுடு தண்ணியை ஊற்றலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. அப்படியே என்ன பண்ணுறோம், அந்த கொழுக்கட்டைக்கு என்ன பண்ணுறோம், சுடு தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட தான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இந்த சுடு தண்ணி வந்து தேவையானது யூஸ் பண்ணிவிட்டு மீதி சுடு தண்ணியை அப்படியே வச்சிடலாம். ஏன்னா அந்த உள்ள கொழுக்கட்டை வைப்போம்ல, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ ஹாட் வாட்ரு சுடு தண்ணியை இப்போ காய வச்சிடலாம். இப்போ அந்த சுட சுட வச்ச தண்ணியை அப்படியே ஊற்ற வேண்டியதான். நமக்கு எப்படின்னா தேவையான பதத்துக்கு ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியான பதத்துக்கு இந்த சுடு தண்ணியை வச்சு இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல், ஏன்னா சுடு தண்ணி போட்டு இதுனா கையில் போட்டு பிசைய முடியாது. அதனால் கட்டி இல்லாமல் நல்லா கரெக்டான பதத்துக்கு அப்படியே மேஷ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை பதத்துக்கு கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சுக்கிட்டோம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த இந்த பூசுர இலையை நல்லா வாஷ் பண்ணிட்டேன், கழுவிட்டு வந்துட்டேன். கழுவுன இதை வந்து மேலேருந்து காம்போடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த காம்பை நம்ம பிக்கணும். இது அப்படியே பிச்சிருவோம், தனியாக பிச்சிடும். ஏன்னா அந்த காம்போடு வச்சோன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இப்படி பிரித்து ஒவ்வொன்றா பிச்சுக்குவோம். இப்போ இந்த இலையை என்ன பண்ணுறோம், ஒட்டாமல் இருக்கிறதுக்கு சமையல் எண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ, இப்போ நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி சுற்றிய அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உருட்டி வச்சுருக்க இந்த பால்ஸ் இருக்குல்ல, இது கொழுக்கட்டை ப உருண்டை, அதை அப்படியே கரெக்டாக இந்த ஷேப்புக்கு தட்டிக்கோங்க. தட்டிட்டு இந்த பூர்ணம் இருக்குல்ல, இந்த பூர்ணத்தை கொஞ்சமாக போச்சு உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண வேண்டியதான் தேவையான அளவு. ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த இது பூசுற இலை இது ஆவிப்பட்டதுமா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இலை போ அந்த எண்ணெய் தடவி இருக்கனால இப்படி ஸ்டஃப் பண்ணோம்னா கரெக்டாக போய் ஒட்டிக்கும். பாருங்கள், கரெக்டாக ஒட்டிக்கிச்சு. இதை வச்சுட்டு அப்படியே உள்ளே வச்சிட வேண்டியதான் ஒவ்வொன்றுக்கும். அப்படியே சப்பட்டையாக தட்டிக்கங்க, சூப்பராக இருக்கும். போட்டு இட்லி பானையில் இருக்க தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இது கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வைக்கலாம். இது மாதிரி உள்ளே வச்சிடணும். வாவ், என்ன இயற்கை அழகு, அழகோ அழகு. சூப்பரான பூசண இலை கொழுக்கட்டை ரெடி. நல்லா சூப்பராக ஃப்ளேவராக இருக்குது, நல்லா இருக்குது. இது வயக்காட்டில் நம்ம பண்ணது. வீட்டில் செய்யும் போது பச்சரிசி ஊற போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப அந்த அந்த உடையாது, அந்த ப வெடுப்பு வெடுப்பாக இருக்கிறது வராது. வீட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசியில் பண்ணுறதோட புழுங்கரிசியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எமர்ஜென்சி பச்சரிசி தான் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா புழுங்கரிசியில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஓகேங்களா? வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் Lovely Chef பாருங்கள். ஓகேவா? நான் என்னோடய வீடியோஸ் பார்த்து அது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே, பார்க்கலாம், பாய்.